பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். தாயான துர்க்கை அம்மாள் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். என் தாயான பத்திரகாளி பவனி வருகிறாள்.
கொட்டோடும் குலவையோடும் பவனி வருகிறாள். அவ கொட்டோடும் குலவையோடும் பவனி வருகிறாள். கூற்றாங்காடு ஊருக்குள்ள ஆடி வருகிறாள். கூற்றாங்காடு ஊருக்குள்ள ஆடி வருகிறாள்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். அப்படியே கூற்றங்காடு ஊரை சுற்றி பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். இந்த கூற்றங்காடு தெருவை சுற்றி பவனி வருகிறாள்.
மகுடனைய வதமுடிக்க பவனி வருகிறாள். தாய் மகுடனைய வதமுடிக்க பவனி வருகிறாள். என் தாயான பத்திரகாளி பவனி வருகிறாள். இன்னைக்கு தாயான பத்திரகாளி பவனி வருகிறாள்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். இந்த முளப்பாரி வாசலை சுத்தி பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். என் தாயான உச்சி மாகாளி பவனி வருகிறாள்.
போடுங்கம்மா ஒரு குலவ பவனி வருகிறார். போடுங்கம்மா ஒரு குலவ பவனி வருகிறார். என் தாயான உச்சினி மாகாளி பவனி வருகிறார். இன்னைக்கு தாயான உச்சினி மாகாளி பவனி வருகிறார்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். தாயான பத்திரகாளி பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். இந்த கூற்றங்காடு சுற்றி பவனி வருகிறாள்.
உச்சி கண்ணில் பிறந்தவளும் பவனி வருகிறாள். தாய உச்சி கண்ணில் பிறந்தவளும் பவனி வருகிறாள். என் தாயான உச்சினி மாகாளி பவனி வருகிறாள். என் தாயான உச்சினி மாகாளி பவனி வருகிறாள்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். என் தாயான துர்க்கை அம்மாள் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள். இந்த கூற்றங்காடு தெருவை சுற்றி பவனி வருகிறாள்.
குலசை நகர ஆண்டவளும் பவனி வருகிறார். குலசை நகர ஆண்டவளும் பவனி வருகிறாள். என் தாயான முத்தாரம்மா பவனி வருகிறார். இங்க தாயான முத்தாரம்மா பவனி வருகிறார்.
பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறாள்.